கண்களை மூடி பக்தியோடு நாம் ஜெபிப்போமாக. அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் ஒவ்வொருவரும் சாட்சிய வாழ்வு வாழ அழைக்கப்படுகிறோம். கிறிஸ்துவினால் அபிஷேகம் செய்யப்பட்டவர்கள் நாம், அவரால் தேர்ந்து கொள்ளப்பட்டவர்கள். அவருடைய அன்பு மகனாக மகளாக வாழ நாம் ஒவ்வொருவரும் அழைக்கப்பட்டிருக்கிறோம். நமது அழைப்பின் மேன்மையை உணர்ந்து, அவற்றின் முக்கியத்துவத்தையும் புனிதத்தையும் உணர்ந்து கிறிஸ்துவின் மதிப்பீடுகளை நம் வாழ்க்கையில் ஏற்று கடைபிடித்து வாழ்கிறோம் என்றால் கிறிஸ்துவின் சாட்சிகளாய் இந்த உலகத்தில் இருக்கிறோம். நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் எவ்வளவோ மனிதர்களை நாம் சந்திக்கிறோம். நம் வாழ்க்கைக்கு எவ்வளவோ அனுபவங்கள் கிடைக்கிறது. அந்த அனுபவங்களில், அந்த மனிதர்களில் கிறிஸ்துவை பிரதிபலிக்கக்கூடியவர்களாக நாம் இருக்கிறோமா? இன்றைய நாளின் இறை வார்த்தையில் நானும் என் வீட்டாரும் ஆண்டவருக்கே ஊழியம் செய்வோம் என்பதை மிக உறுதிபட தெளிவாக எடுத்துரைக்கிறார் யோசுவா. சகோதர சகோதரிகளே, நாமும் நம்முடைய வீட்டாரும் கடவுளுக்கே ஊழியம் செய்ய வரம் வேண்டி ஜெபிப்போம். ஆமென்.